வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். சும்மா டிக்கியோட சேனலுக்கு வாங்க, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். எல்லோரும் மெசேஜில் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஆனால் உங்களோடது லவ் மேரேஜா லவ் மேரேஜான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, love marriage தான். சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு எங்கே பார்த்தோம், எப்படி பேசணும்.
நாங்க வந்து 2 பேருமே கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க வந்து பெங்களூர்ல.
பெங்களூரில்.
இவங்க வந்து பீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க காஜாபட்டன் கேவில. நான் வந்து அங்கே கம்பெனி ஒர்க்காக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். வருஷம் வருஷமும் வந்து தீபாவளி வந்துருச்சுன்னா 2 நாள் லீவ் போட்டு ஊருக்கு போயிடுவேங்க. நாங்கள் வந்து கர்நாடகா வந்து ஸ்ரவணபெலகுள சைடு எங்கள் ஊர் வந்து. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் லீவ் போட்டு ஊருக்கு போகிறோம். அன்றைக்கி ஊருக்கு போயிருந்ததுனால இவங்கள பீஸ் நிறையா பீஸ் இருக்குன்னு சொல்லி இவங்கள வர வச்சிருந்தாங்க. இவங்கள வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து சல்மா இருந்தா. சல்மாவும் இவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மார்க்கிங் வந்து மேரின்ட்டு எங்கள் ஃப்ரெண்டு அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 நாள் நான் லீவ் போட்டு மறுநாள் நான் வேலைக்கு வந்தப்போ இவங்க வந்து சல்மா கிட்ட கேட்டிருக்காங்க, யார் அந்த புள்ளன்னு இவங்க கேட்டிருக்காங்க. அந்த புள்ள வந்து ஆப்ரேட்டர் தான், இப்போ நீங்க இருக்கிறதுனால பட்டன் மார்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பேசுனாங்களோ தெரியல, இவங்களே சொல்லுவாங்க.
ஒன்றுமே பேசலைங்க. அவங்க வேலை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க, என் வேலை நான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு யூனிட், அந்த கம்பெனி தான் இன்னொரு யூனிட் இருக்குது. நாங்கள் அந்த யூனிட்டுக்கு போயிட்டோம். இவங்க அதே யூனிட்டில் இப்போ இருக்கிற யூனிட்லேயே அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதோட அங்கே அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அதான் சொல்லுவாங்கள்ல ராக்கி பண்டிகைன்னு சொல்லிட்டு, அந்த ராக்கி பண்டிகைக்கு அந்த ஃபேக்ட்ரிக்கு அந்த யூனிட்டுக்கு அவன் போயிருக்கான். அவனுக்கு சும்மா வந்து ராக்கி கட்டியிருக்கு. அவன் என்ன பண்ணான்னா, அதை விட விடாமல் எனக்கு கணபதிக்கு, எனக்கு மட்டும் எதை கட்டுற, கணபதிக்கும் கட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு யூனிட்டுக்கு, நான் செஞ்சுட்டு இருந்த யூனிட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான்.
அதுதான் ரொம்ப ட்விஸ்ட்.
ஆனால் கட்டுச்சு, இல்லைன்னு சொல்ல கட்டிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப நான் கழட்டி போட்டுட்டேன். ஆனால் அப்போ கழட்டல, லேட்டாக தான் கழட்டி போட்டேன். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஆனா அந்த அண்ணா வந்து எதுக்கு ஒரு கூட்டின்னு வந்து என்ன ராக்கி கட்ட சொன்னாங்கன்னு இது வரைக்கும் எங்களுக்கு புரியல.
எதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறான்னு எனக்கு தெரியல.
இன்னொரு யூனிட் இருந்து இங்க கூட்டின்னு வந்து இவனுக்கு ராக்கி கட்டே ஆகணும்னு சொல்லி ராக்கி அவங்களே வாங்கிட்டு வந்து என் கையில கொடுத்து கட்ட சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்களோ தெரியல. நானும் அன்னைக்கு அப்பா இவங்க அவ்வளவு பரிச்சயம் எதுவுமே கிடையாது. கூட்டின்னு வந்தாங்க, சரி கட்டுன்னு சொன்னாங்க, கட்டிட்டு. அந்த அண்ணா என்ன நினைச்சு கட்ட சொன்னாங்களோ எனக்கு தெரியாது.
சும்மா அப்போ எனக்கு யாருன்னே தெரியாது. சும்மா நாம் போகும்போது இவங்க இல்லை. திரும்ப திரும்ப வந்து திரும்ப போயிட்டு மறுபடியும் அங்கே வேலை செய்யும் போது இவங்க இருந்தாங்க.
இவங்கள பார்த்துட்டு யார் இந்த பொண்ணு இத்தனை நாள் இல்லை இப்போ எதுக்கு வந்திருக்குன்ட்டு நாங்கள் கேட்டோம். இல்லை அந்த பொண்ணு ஆப்ரேட்டர் தான், ஃபஸ்ட்டே செஞ்சுட்டு இருந்தாங்க, ஊருக்கு போயிருந்தது, இப்போ தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓ தெரியாமல் கேட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட் ஆகிட்டேன் அன்னைக்கு. அவ்வளோதான். அவங்க கூட அன்னைக்கு கூட நான் அவங்க சும்மா கூட நான் பேசுனதே இல்லை, பேசுனதே இல்லை.
அதுக்கப்புறம் வந்து 2-3 நாள் வந்து நானே மார்க் பண்ணி இவங்களுக்கு பீஸ் போட்டுட்டே இருந்தேன். இவங்க இருந்ததுனால எனக்கு மிஷின் காலி இல்லைன்னு சொல்லி மார்க் பண்ண சொன்னாங்க. மார்க் பண்ணி இவங்களுக்கு பீஸ் போடும்போது அப்பப்போ சாப்பிட்டீங்களா? நான் கன்னடா தான் அன்னைக்கே அப்போ எல்லாம் கன்னடா தான் பேசிட்டு இருந்தேன். இப்போதான் கொஞ்சம் கொஞ்ச நாளாக கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் கன்னடால தான் பேசிட்டு இருந்தேன். இவங்க வந்து அப்பப்போ பீஸ் போட போகும்போது பேர் சொல்லிதான் கூப்பிடுவாங்க. சும்மா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் தான் அண்ணான்னு தான் பேசிட்டு இருந்தேன் அப்போ எல்லாம். ஏன்னா அவ்வளோ பழக்கம் இல்லை, அவ்வளோ பெருசு. அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. சல்மா, எங்க ஃப்ரெண்ட் சல்மா நாலதான் இவங்க எனக்கு கொஞ்சம் பழக்கம், அவ்வளோதான்.
பழக்கம்
மற்றபடி ஒன்றும் இல்லை.
அதனால தமிழ் வராது.
ஏதாவது தப்பா பேசிட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா தான் பேசுவேன். அத வந்து இவங்க சொல்லுவாங்க.
சரி சார், கேட்டிருந்தீங்க லவ்வா அரேஞ்ச் ஆண்டு லவ்னு சொல்லிட்டு.
அது எப்படியாச்சும் இருந்தா சொல்லலைன்னு நினைக்கிறீங்க, எனக்கு தெரியும்.
அடுத்த வீடியோ
அது எப்படியாச்சுன்னு எங்களுக்கே தெரியாதுங்க. சொன்னா நீங்களும் சிரிப்பீங்க. எங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி லவ் வந்துருச்சுன்னு இது வரைக்கும் நமக்கே தெரியல. ஏன்னா இவங்க வந்து 5th யூனிட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து 4th தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து 4th unit close பண்றாங்க, பில்டிங்கு அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு 5th இடம் அதிகமா இருக்குன்னு சொல்லி 5th யூனிட்க்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நம்மகிட்ட தான் வேலைக்கு வந்தாங்க, இவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கேளுங்க, இன்னும் ஏதாவது கமெண்ட்ல ஏதாவது கேட்குறாங்கன்னா எங்களை பற்றி கேளுங்க, சொல்கிறோம். சரிங்களா? நாங்கள் எப்படி ஃபஸ்ட்டு நாள் லவ் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, எங்கள் சேனலை பார்க்குறவங்க first time பார்க்குறீங்கன்னா பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
first time பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் வந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம்.
நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
Thank you.
Thank you.